கே. புதுப்பட்டி சூர்யா ஹெல்த் பல்நோக்கு மருத்துவமனை முதன்முறையாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் கே. புதுப்பட்டியில் கடந்த ஆண்டு பெருநகரங்களில் உள்ள தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையான பல்வேறு நவீன வசதிகளுடன் திறப்பு விழா கண்டது. இதனைத் தொடர்ந்து இங்கு பல்வேறு நோய்களுக்கு அனுபவம் பெற்ற மருத்துவர்கள் கொண்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மகப்பேறு அறுவை சிகிச்சை, அவசர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு பெரும் நகரங்களுக்கு சென்ற அப்பகுதி மக்களுக்கு சூர்யா ஹெல்த் பல்நோக்கு மருத்துவமனை கே. புதுப்பேட்டையில் அமைந்துள்ளது ஒரு வரப்பிரசாதமாகும். இதனை மெய்ப்பிக்கும் வகையில் அப்பகுதி மக்களுக்கு நகரங்களில் உள்ள மருத்துவ பொருள் செலவை விட குறைவான செலவில் மருத்துவ சேவை அளிக்கப்படுவதால் அப்பகுதி மக்களின் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனிடையே சூர்யா ஹெல்த் பல்நோக்கு மருத்துவமனையில் அடுத்த கட்டமாக தேக்காட்டூர் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயது மூதாட்டிக்கு முழங்கால் முற்றிலும் தேய்மானமாகி சேதமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர் சுதர்சன் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய பரிந்துரை செய்தார். இதனைத் தொடர்ந்து மருத்துவர் சுதர்சன், ராஜ்குமார், நாராயணசாமி தலைமையிலான மருத்துவ குழுவினர் மூதாட்டிக்கு வெற்றிகரமாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளனர். இது சூர்யா ஹெல்த் பல்நோக்கு மருத்துவமனையின் ஒரு மைல்கல் என மருத்துவமனை நிர்வாகம் பெருமிதம் தெரிவித்தனர்.
செல்வி, சூர்யா ஹெல்த் ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். இவங்க வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ரெண்டு காலுமே நடக்க முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் வந்து பார்க்க வந்தாங்க. சார் பார்த்துட்டு இதை அறுவை சிகிச்சை மூலம் சரி பண்ணலாம்னு சொன்னாங்க. மூட்டு அறுவை சிகிச்சை, மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சால் சரியாயிரும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கால் ஆப்ரேஷன் பண்ணி அவங்க ரெண்டு மூணு நாள்லேயே இப்போ வாக்கர் சப்போர்ட்டோட நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வணக்கம், நான் doctor Sudarshan, Surya health multi speciality மருத்துவமனையோட நிர்வாக இயக்குனர் பேசுகிறேன். சூர்யா ஹெல்த் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அறந்தாங்கிலேருந்து காரைக்குடி போகிற ரூட்டில் அறந்தாங்கில ஜஸ்ட் எயிட் கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அப்படியே நம்ம அரிமளம் போகிற பார்த்துட்டிங்கன்னா மெயின் ரோட்டில் இருக்குது. ஸோ இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, கிராமப்புற மக்களுக்கு, அதாவது வெளியில் ஒரு இருபது இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் தாண்டி போய் நகரத்தில் போய் ஒரு பெரிய சிகிச்சை செய்ய முடியாதவங்களுக்கு, கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு கிராமப்புறத்துலேயே இது ஒரு பெரிய சேவை சார்ங்கிறதுக்காக தான் இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இங்கே நான் ஆர கடந்த நவம்பர் மாதம் ஆரம்பித்தோம். ஸோ நம்ம மல்டி ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பெட் ஹாஸ்பிட்டல். இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லேப் இருக்குது, ஃபார்மசி இருக்குது, எக்ஸ்ரே இருக்குது, எக்கோ ஸ்கேன், அல்ட்ராசவுண்ட், டாப்லர், இந்த மாதிரி எல்லா ஓபி ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஆல் மாடலர் ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது, ரெண்டு ஆப்ரேஷன் வச்சுருக்கோம். அதே மாதிரி லேபர் வார்டு அவைலபிள் இருக்குது. வென்டிலேட்டர்ஸ் ஃபெசிலிட்டியோட ஃபைவ் பெட் ஐசியூ வச்சுருக்கோம். ஒரு எல்லாமே individual room with A C, T V, அது மாதிரி வாட்டர் பியூரிஃபையரோட கொடுத்துருக்கோம். எல்லா ரூம்ஸ்க்குமே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. சென்ட்ரலைஸ் ஓட்டு சப்ளை இருக்குது. ஸோ ஒரு நகரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு தரமான சிகிச்சையை வந்து உங்களோட வசதிக்குள்ளேயே கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த அந்த நல்ல எண்ணத்தில் தான் நான் இவ்வளோ பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இந்த புதுப்பட்டியில் ஒரு சின்ன வில்லேஜில் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.